வீட்டுக்கு வந்த அடுத்த நாளே நம்ம ராகினி காவேரியை பற்றி தப்பு தப்பாக நம்ம இந்த வீட்டில் சொல்லி அவளை எப்படியாவது விஜய்கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி எடுக்கிறாங்க. அதோட முயற்சியாக முதல்ல என்ன பண்ணுறாங்கன்னா, பாட்டியும் சித்தியும் சமையல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே போய் நிற்கிறாங்க இந்த ராகினி. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி வந்து பாட்டி நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆ சரிம்மா போயிட்டு வான்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்கிறாங்க. சித்தி தான் பேசிக்கிறது இல்லையே, அவங்க ஒழுங்காக பேசாமல் நிற்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராகினி வந்து காவேரியை பார்த்து ஒரு முறை முறைக்கிறாங்க. காவேரியும் இவளை வச்சுக்கிட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பி வீட்டை விட்டு போயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராகினி லைட்டாக சித்திகிட்ட போய் நான் ஏதாவது வேலை பார்க்கணுமா ஆண்டி அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இல்லைம்மா வேண்டாம்மா, நாங்கள் ரெண்டு பேருமே பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்கிறா சொல்கிறாங்க. காவேரியுமே ஏதாவது சின்ன சின்ன ஹெல்ப் தான் பண்ணுவாள். அதனால் நீ வந்து ஏதாவது சின்ன சின்னதாக எங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் போதும், அதுவும் உனக்கு பிடிச்சா சரியா, இல்லைன்னா நானும் அம்மாவுமே பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கா ராகினி ராகினியோட அத்தை அஜயோட அம்மா சொல்கிறாங்க, இந்த மாதிரி உன்னை சின்ன சின்னதாக ஏதாவது பண்ணால் போதும்மா, இல்லைன்னா நீ போய் ரெஸ்ட் எடுப்போம், நாங்களே பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இல்லை ஆண்டி எனக்கு ஏதாவது வேலை கொடுங்க நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்லவும், சரி இவ்வளவு இது பண்ணி கேட்குறாளேன்னு காய்கறியை கட் பண்ண சொல்லி அவங்க கையில் கொடுத்துட்றாங்க. அவங்களும் நல்லா உக்காந்துட்டு காய்கறி கட் பண்ணிட்டு சொல்கிறாங்க, என்ன காவேரியவும் விஜயோட ஆஃபீஸ்க்கெலாம் அனுப்புகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏம்மா அப்படி சொல்கிற, அவளும் படிச்சிருக்காள்ல, அதனால தான் வந்து தாத்தா தான் காவேரியவும் விஜயோடையே போக சொல்லி சொல்லிட்டாரு, இப்போ தான் ஒரு ஒரு மாதமாக போய்கிட்டு இருக்கான்னு சொல்லும்போது, இல்லை அவள் நல்ல பொண்ணு தான், படிச்சிருக்கா தான், அதுக்காக ஆஃபீஸ் அளவுக்குலாம் அவளை விட்டுறது ரொம்பவே தப்பு, அவளை பற்றி உங்களுக்கு நிறையாவே தெரியாது, கொஞ்சம் தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவளை பற்றி முழுசாக எனக்கு தான் தெரியும், அவள் வந்து ஆஃபீஸ்க்குள்ளே போகிறதுனால என்னென்ன பிரச்சனை வரப்போதோ தெரியலை, அவளும் அவள் கொஞ்சம் பணம் இல்லாத ஃபேமிலி வேறு, அதனால அதனால தான் சொல்கிறேன் அவள் ஏதாவது பண்ணிடுவா அப்படிங்கிறதுனாலன்னு சொல்லும்போது பாட்டி டக்குன்னு அவள் அந்த மாதிரி பொண்ணுலாம் கிடையாது, ஒரு ரெண்டு மாதம் தான் நாங்கள் பழகியிருக்கோம், அதை வச்சு பார்க்கும்போது அந்த பணம் நகை இதுலலாம் அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி தெரியலை, அவள் பாட்டுக்கு ஆம்பளை பையன் மாதிரி சுற்றிட்டு ஜாலியாக எல்லாரோடையும் இது பண்ணிட்டு தான் இருக்காளே தவிர, அவளை ஆரம்பத்தில் எங்களுக்கெல்லாம் பிடிக்கல தான், ஆனால் அதுக்கப்புறம் அவள் எங்கள் கூட நல்லா ஒட்டிக்கிட்டா, என்ன ச சாரதா அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அம்மாட்ட கேட்குறாங்க. அதுக்கு அவங்களும் மூணு மண்டையாட்டுறாங்க. அதுக்கு ராகினி சொல்கிறாங்க, இல்லை பாட்டி அவளை பற்றி உங்களுக்கு முழுசாக தெரியாது, அவள் கொடைக்கானலில் இருந்தப்ப எப்படி தெரியுமா இருந்தா, இந்த விஜயை கல்யாணம் பண்ணும்போது எங்களுக்குலாம் ரொம்பவே ஷாக்கு, என்னோட முறை பையன் இருக்கான்ல நிவின், அவனை தான் வந்து இவ விரும்பிட்டு இருந்தா தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அன்னைக்கு தான் வந்து இந்த அஜயோட அப்பா அந்த மாதிரி சொன்னார், ஆனால் பெரிய அளவில் ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லும்போது ராகினி சொல்கிறாங்க, அவங்களோட கதையை பற்றி கொடைக்கானலில் உள்ள மரம் செடி யார்கிட்ட கேட்டாலும் சொல்லும், அந்த அளவுக்கு கொடைக்கானலுக்கே ஃபேமஸ் ஆக்கிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன், அவங்க ரெண்டு பேரும் சுற்றாத இடம் இல்லை, போகாத இடம் இல்லை, அந்த அளவுக்கு அந்த என் முறை பையன் நிவினை வந்து ரொம்பவே மயக்கி வச்சுருந்தா அந்த ராகினி, இந்த காவேரி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. அதுக்கு பாட்டியும் என்ன அந்த பொண்ணு இப்படி கீழ்த்தனமாக பேசிகிட்டு இருக்குங்கிற மாதிரி பார்க்குறாங்க. பார்க்கவும் நான் ஒன்றும் தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க பாட்டி, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் சொல்கிறோம். ஆனால் அந்த விஜய் எதுக்கு இவ கல்யாணம் பண்ணானே தெரியலை, ஒருவேளை நிவினை விட வந்து விஜய் வந்து நல்லா பணக்கார பையன்னு நினச்சி கூட கல்யாணம் பண்ணியிருக்கலாம் இல்லையா, ஏன்னா நிவின் வந்து உயிரோடு இருக்கும்போது அதுவும் என்னைய கல்யாணம் பண்ணாமல் அவன் ஓடி வந்துட்டான், இவளுக்காக தான் ஓடி வந்தது, அதுவுமே தெரிஞ்சு இவ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, ஏம்மா இதெல்லாம் இப்போ தேவையாம்மா, எப்படியோ விஜய்க்கும் காவேரிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க பிடிச்சி பண்ணாங்களோ பிடிக்காம பண்ணாங்களோ, ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவளை இப்படிலாம் பேசுகிறது ரொம்பவே தப்புமா, நீ இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காத அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி நான் நடந்ததை தான் சொல்கிறேன், எனக்குள்ள ஒரு அதிர்ச்சியை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் பைக்கில் அங்கேயும் இங்கேயும் சுற்றுவாங்க, போகாத இடம் இல்லை அவங்க தெரியுமா. அந்த அளவுக்கு க்ளோஸாக இருந்தவங்க திடீர்னு இப்படி இவரை கல்யாணம் பண்ணதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ரெண்டு பேரும் என்ன பத்து வருஷம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாங்க, திடீர்னு ஒரு மாதமோ ரெண்டு வாரமோ அதுக்குள்ளே நடந்த கல்யாணம் தான் தான் பசுபதி எங்கள் அப்பா சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு பாட்டி, ஏம்மா நான் வந்து உன்கிட்ட திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன், தேவையில்லாமல் இப்படிலாம் பேசாதம்மா, நீ இந்த குடும்பத்தில் ஒருத்தி ஆயிட்ட, போனது போகட்டும், உனக்கும் காவேரிக்கும் உள்ள பகையெல்லாம் அதோடையே முடியட்டும், இந்த வீட்டுக்குள்ளே நீ அந்த மாதிரி கொண்டு வந்தேன்னா ரொம்ப சண்டையும் சச்சரவுமாக தான் இருக்கும், என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அம்மாட்ட கேட்குறாங்க. ஆமாம்மா ராகினி, நீ இந்த மாதிரிலாம் எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் பாட்டி சொல்கிறாங்க, இது வந்து எங்ககிட்ட சொன்னதோட நீ நிறுத்திக்க, இதை போய் நீ தாத்தாட்டையோ இல்லை விஜய்கிட்டையோ சொன்னீன்னா அவ்வளோதான் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுவும் விஜய்கிட்ட சொன்னால் கூட பரவாயில்ல, என் புருஷன் தாத்தாட்ட மட்டும் நீ சொன்னீன்னு வைய அவ்வளோதான், உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்துறதுல கூட அவர் வந்து துரத்துனா கூட சந்தேகப்படுறதுல ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை. அந்தளவுக்கு காவேரியை வந்து தாத்தாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீ இந்த மாதிரி எங்ககிட்ட சொன்ன மாதிரி நீ தாத்தாட்ட போய் சொல்லிடாதம்மா, அவ்வளோதான் அவர் டென்ஷன் ஆயிடுவார், உன்னை என்ன வேணாலும் பண்ணுவார், அதையும் பார்த்துக்க, இந்த மாதிரி இனிமேல் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ராகினிக்கு ஷாக் ஆயிடுச்சு, நம்ம எந்த பக்கம் பால் போட்டாலும் அவங்க அடிக்கிறாங்களே, இனிமேல் நம்ம காவேரியை ஒன்றுமே செய்ய முடியாதா அப்படின்னு இது பண்ணும்போது இனிமேல் இந்த நிவின் விஷயத்தை வச்சு காவேரியை வீட்டை விட்டு வெளியே துரத்துறது சாத்தியமே இல்லை, புதுசாக ஏதாவது தான் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி காய்கறி கட் பண்ணிட்டு யோசிக்கிறாங்க. இந்த காய்கறி கட் பண்ணுறத சாக்கா வச்சு நம்ம இவங்கக்கிட்ட ரா காவேரியை பற்றி தப்பு தப்பாக சொல்லலாம் பார்த்தா இங்கே என்னென்னா இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு இந்தாங்க ஆண்டி நான் கட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டியும் அஜயோட அம்மாவும் பேசிக்கிறாங்க, ஏம்மா இவ இப்படி பேசுகிறாளேம்மா காவேரியை பற்றி, இதெல்லாம் உண்மையாக இருக்குமா அப்படின்னு கேட்கும்போது, ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் முன்னாடி எது வேணாலும் நடந்திருக்கலாம்டி, ஆனால் வந்து இப்போ அவள் வந்து நிவினோட எங்கேயாவது போகிறாளா அப்படிலாம் இல்லை இல்லை, எதுக்கு நம்ம இதை பற்றி யோசிக்க, இப்படிலாம் அவள் ராகினிகிட்ட சொல்லி வை, நான் பேசுகிறத அவளுக்கு இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருப்பா, இந்த பொண்ணை பார்த்தாலும் எனக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு பொண்ணை கீழ்த்தனமாக அப்படியே இருந்தால் கூட வந்து யாராவது போட்டு கொடுப்பாங்களா சொல்லு, நீ இவகிட்ட சொல்லி வை, இந்த இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஆகாது, அவங்க அப்பாவோட சேர்ந்துட்டு ஏதாவது கொலப்படியை உண்டு பண்ண போறாடி, அவ்வளவுதான் அவங்க அப்பா நம்மளை வீட்டை விட்டு துரத்தியே போடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு அஜயோட அம்மாவும் சரிம்மா நான் சொல்லி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ராகினி என்னென்னலாம் பண்ண போகிறாங்களோ, கண்டிப்பாக காவேரியை பற்றி எந்த தப்பான அபிப்பிராயமும் வீட்டில் யாருக்கும் வராது, இந்த ராகினியை பற்றி தான் எல்லாரும் சீக்கிரமே புரிஞ்சுக்க போகிறாங்க அப்படின்னு மட்டும் நல்லாவே தெரியுது. அதையும் தான் பொறுத்திருந்து பார்ப்போமே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆகுது. அந்த டைமு விஜயும் காவேரியும் உள்ளே வர்றாங்க. ரெண்டு பேரும் ஜோடியாக வரதை பார்த்துட்டு ராகினி நினைக்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் நம்ம இந்த வீட்டில் இருக்கணும், அதுக்கப்புறம் நம்மளும் கிளம்பி அஜயோட ஆஃபீஸ்க்கு போகிற வழியை பார்க்கணும், இந்த மாதிரி நாலு செவத்தை பார்த்துட்டு இருந்தால் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. வாங்க மேடம், என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்குறாங்க. நான் தான் ஆஃபீஸ் போயிட்டு அப்படியே ஜாலியாக புருஷனோட வரீங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் விஜய் வந்து போகிறத பார்த்துட்டு தான் இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. விஜய் உள்ளே போயிடுறாரு. பார்த்தா ரெண்டு பேருக்கும் நடுவில் கான்வர்சேஷன் போய்கிட்டு இருக்கு. இங்கே ராகினி கேட்குறாங்க காவேரியை பார்த்து, என்ன மேடம் கொடைக்கானலில் ஒன்றுமே தெரியாமல் அன்னன்னைக்கு பொழப்புக்கே சிங்கி அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரமாமே உங்களுக்கு சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்குறாங்க. அதுக்கு காவேரி இரிட்டேட்டிங்காக அவங்களே பார்க்குறாங்க, ஒன்றுமே பேசாமல். அங்கே இருக்கும்போது ஒரு ரூபா காசு உங்ககிட்ட இருக்காது, இப்போ பார்த்தீங்கன்னா அழகழகாக ட்ரெஸ் பண்ணுறீங்க, அப்படியே ஆஃபீஸ்க்கு ஸ்டைலாக போகிறீங்க, பேக்கை போட்டுட்டு வர்றீங்க, உங்கள் அலப்பறை தாங்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்குறாங்க. உடனே காவேரி ஒன்றுமே பேசாமல் நிற்கிறாங்க. ஒன்றுமே இல்லாத வீட்டிலேருந்து வந்த உனக்கு இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கரெக்டாக விஜய் வந்துடுறாரு. விஜய் வந்து இப்போ நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க அவளை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆ இல்லை நான் எதுவும் சும்மா ஜஸ்ட்டு பேசிகிட்டு இருந்தோம், ஏன் நாங்கள் பேசக்கூட கூடாதா அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு வேற என்னமோ காதில் கேட்டுச்சே, ஒன்றும் இல்லாத வீட்டிலேருந்து வந்தோம் அப்படி இப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, ஆ இல்லை ஒன்றுமே இல்லாமல் அவங்க வறுமையாக தானே இருந்தாங்க, அதைத்தான் சொல்லிகிட்டு இருந்தேன், இப்போ உங்கள் தயவால் தானே அவங்க ஆஃபீஸ்க்கு வர்றாங்க அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருந்தேன்னு சொல்லவும் விஜய் சொல்கிறாரு, இந்த மாதிரி பணங்கிறது ஒரு பெரிய இதே இல்லை, அது உங்களுக்கு ஒரு அடையாளம் அப்படிதான், அவ்வளவுதான், அது யார் வேணாலும் எப்போ வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம், ஆனால் ஒருத்தவங்களோட குணங்கிறது அவங்களோட பிறப்புலேருந்து வர்றது, அது கண்டிப்பாக காவேரிக்கு நிறையாவே இருக்குது. எங்கள் தாத்தா அவ்வளோவா யாருக்கிட்டையும் பேசவே மாட்டார், ஆனால் வந்த இப்போ கொஞ்ச நாள்லையே என் நான் சந்தோஷமாக இருக்கனோ இல்லையோ, ஆனால் தாத்தாவை ரொம்பவே ஹாப்பியாக வச்சுருக்கா என் காவேரி. அதனால இந்த மாதிரிலாம் ஏதாவது பணத்தை வச்சு அவகிட்ட ஒன்றும் இல்லை, அவள் இல்லாதவ இப்படிலாம் ஏதாவது நீ சொல்லிட்டு திரிஞ்சின்னு வைவேன், அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போக வேண்டிய நிலமை வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு டக்குன்னு. உடனே ராகினிக்கு எதுக்கு நாங்கள் வீட்டை விட்டு வெளியே போகணும், உன் சொத்துல அஜய்க்கும் பங்கு இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது தாத்தா இடையில வந்துடுறாரு. அப்பா விஜய் ஏன்ப்பா அப்போ தேவையில்லாமல் சண்டையை வளர்த்துக்கிட்டு இருக்க, அம்மா ராகினி நீ எப்போ பார்த்தாலும் காவேரி ஏதாவது சொல்கிறதுலே தான் குறியா இருப்பியா அப்படின்னு கேட்டு பேச்சை மாற்றி விட்டுறாங்க. அதனால் ராகினிக்கு எதுவுமே தெரியாமல் போயிடுது. சொத்துல பங்கு வந்து விஜய்க்கு மட்டும்தான் அப்படின்னு தெரியாமல் போயிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஜயோட அம்மா வந்துடுறாங்க. ரெண்டு பேருக்கும் வேறு வேலையே இல்லையா, எப்போ பார்த்தாலும் சண்டை தான் போட்டுக்கிட்டு இருப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது, நான் இல்லை ஆண்டி, இவ தான் என்கிட்ட வந்து வம்பிழுத்தான்னு சொல்லி அப்படியே பிளேட்டை மாற்றிடுறாங்க. உடனே விஜய் நல்லாவே நடிக்கிறம்மா நீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராகினியை பார்த்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி நீ உள்ளே வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்படி ராகினி வந்து ஸ்டேட்டஸை வச்சு நம்ம காவேரியை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சித்திரவதை பண்ணிகிட்டு இருக்கிறத விஜய் கவனித்து என்னைக்கு ராகினிக்கு பலார்னு ஒரு அறையை விட போகிறாரோ தெரியலை, அதையும் பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.